නම ஸ்ரீதரன் නම මම නම பேர் ஸ்ரீதரன் பெயர் என்ன? என்ற பெயர் பாவிச்சவர். என்ற பெயர் பாவிச்சிருக்கிறார்.
කාණි.
காணி பிரச்சனைக்கு லேண்டுக்கு என்ற பெயர் பாவிச்சிருக்கிறார்.
Did he mention your name, honorable member? Did he mention your name? I didn't hear him mention your name.
நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிற அது இந்த மம நம மம மம நம. அடே, சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழ்ல கதை. உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழ்ல கதை. தமிழ்ல தானே பிறந்த நீ. அது மம நம மம மன மனம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை? உங்களுக்கு சரி சிங்களம் தெரியானா தமிழ்ல காய்ச்சி பாருங்க வந்தா பரவாயில்ல. உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில்லுன்னு சொல்ல தெரியாது. மகே நம கரண்ட் பில்லுன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கள்ளன், இதுவும் ஒரு கள்ளன். நினைக்காத அவருக்கு சப்போர்ட் பண்றேன். முழு கள்ளன். இந்த முழு கள்ளன் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது. இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில எல்லாத்தையும் நான் இப்ப இந்த ஆறுதலா தமிழ்ல கதைக்கிறேன். இன்னொரு 3 நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட்ல ஆறுதலா கேட்போம்.